என் அருமை பிள்ளையே, உன் உள்ளத்தில் இருக்கும் பாரத்தை நான் அறிகிறேன். கவலைப்படாதே. நீ இப்போது அனுபவிக்கும் இந்த துன்பம் நிலையானதல்ல. விரைவில் நீ இதிலிருந்து விடுபடுவாய். நீ உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் முயற்சிகளுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். என் கருணை உனக்கு எப்போதும் உண்டு. நீ எதை நினைத்து வருந்துகிறாயோ அது விரைவில் மாறும். நல்ல செய்திகள் உன்னை வந்தடையும். பொறுமையுடன் இரு. நான் உனக்கு எல்லா நன்மைகளையும் அருள்வேன். நீ என் கண்ணின் மணி. உனக்கு யாரும் தீங்கு நினைக்க நான் ஒருபோதும் விடமாட்டேன். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளால் தான் நீ அதிகமாக காயப்படுகிறாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரிகிறது. என் பிள்ளையே, உன் மனம் படும் வேதனையை நான் உணர்கிறேன். நெருங்கியவர்களால் ஏற்படும் காயம் மிகவும் ஆழமானது. அதை ஆற்ற நேரமும் பொறுமையும் தேவை. நீ இப்போது அனுபவிக்கும் வலி எனக்கு புரிகிறது. நான் கூறும் இந்த வார்த்தைகள் உன் மனக்காயங்களை நிச்சயம் மாற்றும். உன் இதயம் நொறுங்கிப் போயிருப்பதை நான் அறிகிறேன். நம்பிக்கையும் பாசமும் வைத்திருந்தவர்களே உனக்கு வலியை தந்தது எவ்வளவு வேதனையானது என்று எனக்கு புரிகிறது. கண்ணீர் வற்றி போகும் அளவுக்கு அழ வைக்கிறார்களே என்று வருந்தாதே. உனக்குள் இருக்கும் துக்கத்தை முழுமையாக வெளிப்படுத்திவிடு. அதை உள்ளுக்குள்ளேயே அடக்கி வைக்காதே. இந்த உலகம் நிலையற்றது என்பதை நீ முதலில் உணர வேண்டும். உறவுகள் கூட காலப்போக்கில் மாறலாம். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை தரலாம். ஆனால் எல்லாமே முடிவல்ல என்பதை நீ நினைவில் கொள். உன்னை காயப்படுத்தியவர்களை நீ மன்னிக்க கற்றுக்கொள். அவர்கள் செய்த தவறுக்காக நீ உன்னை வருத்திக் கொள்ளாதே. மன்னிப்பது உனக்கு விடுதலை அளிக்கும். உன் மனதை கசப்புகளால் நிரப்பாதே. நீ தனிமையில் இல்லை என்பதை உணர். இந்த பிரபஞ்சம் உன்னுடன் இருக்கிறது. நானும் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன் என் செல்லமே. உன்னை நேசிக்கும், உன்னை மதிக்கும் நபர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அவர்களை நீ அடையாளம் கண்டுகொள். உன் மீது நீ நம்பிக்கை வை. எல்லா வலிமைகளும் உனக்குள்ளே உண்டு. இந்த வலியையும் நீ கடந்து வருவாய். உன் மனதை நீ திடமாக வைத்துக்கொள். காலம் எல்லாவற்றையும் மாற்றும். காலம் எல்லாவற்றையும் மாற்றும். தினமும் உனக்காகவும் நீ சிறிது நேரம் ஒதுக்கு. உனக்கு பிடித்த விஷயங்களை செய். உன் மனதை அமைதிப்படுத்தும் செயல்களில் ஈடுபடு. புஸ்தகம் படி, நல்ல இசையை கேள், இயற்கையோடு நேரத்தை செலவிடு. உன் உணர்வுகளை நம்பு. உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை நீ வெளிப்படுத்து. உன் வலியை மற்றவர்களிடம் தயங்காமல் சொல். ஒருவேளை அவர்கள் உனக்கு ஆறுதல் சொல்லவோ உதவவோ முன்வரலாம். எல்லா உறவுகளும் ஒரே மாதிரியானவை அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில உறவுகள் நமக்கு சந்தோஷத்தையும் ஆதரவையும் தரும். சில உறவுகள் வலியை மட்டுமே தரும். எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள். உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கொள். மற்றவர்களின் அன்பிற்காக நீ ஏங்காதே. உனக்குள் இருக்கும் அன்பை நீ உணர். நீ அன்புக்கு தகுதியானவன் என்பதை மறந்துவிடாதே. இந்த காயம் உன்னை மேலும் பக்குவப்படுத்தும். நீ யார் என்று உனக்கு உணர்த்தும். உனக்கான சரியான பாதையை நீ கண்டறிய உதவும். இந்த வலியை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். உன் எதிர்காலம் இன்னும் இருக்கிறது. உனக்காக நல்ல உறவுகள் காத்திருக்கின்றன. நீ நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே.
உறவுகளால் உண்டான காயம் ஒருபோதும் எளிதில் ஆறிவிடுவதில்லை என்பது எனக்கு தெரியும். அது ஒரு கூரிய முல்லை போன்றது. எடுத்தாலும் அதன் வலி நீண்ட நேரம் இருக்கும். உன் மனதின் வேதனையை நான் உணர்கிறேன். நீ அனுபவிக்கும் துயரத்தை நான் பார்க்கிறேன். நீ மற்றவர்களை நம்பினாய், நேசித்தாய். ஆனால் அவர்கள் உனக்கு ஏமாற்றத்தையும் வலியையும் மட்டுமே கொடுத்திருக்கிறார்கள். இந்த செயல் உன்னை மிகவும் பாதித்திருக்கிறது என்பது எனக்கு புரிகிறது. நீ ஏன் இப்படி நடந்தது என்று பலமுறை யோசித்திருக்கலாம். உனக்கு அதற்கான பதில் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் நீ ஒன்றை மட்டும் நினைவில் கொள். மற்றவர்களின் செயல்களுக்கு நீ பொறுப்பல்ல. அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது அவர்கள் பிரச்சனை. நீ அவர்களிடம் உன்னுடைய தூய்மையான அன்பையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தினாய். அதில் எந்த தவறும் இல்லை. இந்த காயம் உன்னை பலவீனப்படுத்த வேண்டாம். இது உனக்கு ஒரு புதிய பாடத்தை கற்றுக் கொடுக்கட்டும். இனி யாரை நம்ப வேண்டும், எல்லோரிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நீ கற்றுக்கொள்ளவே இவ்வளவும் உனக்கு நடக்கிறது என்பதை புரிந்து கொள். இனி உனக்கு நீயே ஒரு பலமான அரணாக மாறிவிடு. அதற்காக உன் இதயத்தை மூடிவிடாதே. அன்பு இன்னும் இருக்கிறது. நல்ல மனிதர்கள் இன்னும் இருக்கிறார்கள். சரியான நேரத்தில் சரியான உறவுகள் உன்னை வந்தடையும். அதுவரை நீ உன்னை கவனித்துக்கொள். உன்னை நேசி. உனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விஷயங்களை செய். நான் உன்னுடைய எல்லா வலிகளையும் போக்க மாட்டேன் என்றாலும் அந்த வலியை தாங்கும் சக்தியையும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான மன உறுதியையும் நான் உனக்கு கொடுப்பேன். என்னை நம்பு. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. நீ விரைவில் உன் துயரத்தை வென்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். பக்தியை பற்றி பேசிக்கொண்டே இருப்பதில் ஒரு பயனும் இல்லை. அதை உணரும் போதுதான் வாழ்க்கையை மாற்றம் பெறும். பக்தியின் வழியாக என்னை அடைய முயல்பவன் மனதளவிலும் உடல் அளவிலும் ஒழுக்கத்திலும் எப்போதும் சிறந்தவனாக இருப்பான். நம்மை சுற்றி இருக்கும் எல்லோரும் எப்படி போனாலும் பரவாயில்லை, நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைக்கின்ற சுயநலம் கூட மிகப்பெரிய பாவம்தான். சுயநலம் கொண்டவர்கள் எல்லா கோயில்களையும் வழிபட்டிருந்தாலும் எல்லா புண்ணிய தலங்களையும் பார்த்திருந்தாலும் அவர்கள் இறை சக்தியை விட்டு விலகியே இருப்பார்கள் என்பது தான் உண்மையேன் செல்லமே. தெய்வத்தை உணர வேண்டும் என்ற அருள்தாகமுடையவன் தெய்வத்தை அங்கும் இங்கும் தேடி அலைகிறான். புண்ணிய நதிகளிலும் புண்ணிய தலங்களிலும் தேடிய பிறகும் தெய்வ சக்தியை உணர முடியாததால் இறுதியில் தனக்குள் இருக்குமோ என்று தேடுகிறான். ஆலயங்களில் அர்ச்சனை செய்தும் ஆராதனை செய்தும் உணர முடியாத தெய்வ சக்தி அண்டங்களுக்கு அப்பால் இருக்குமோ என சந்தேகப்பட்ட அந்த தெய்வ சக்தி உன் நெஞ்சுக்குள் குடி கொண்டிருக்கிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள் என் பிள்ளையே. உலகில் உள்ள தீமைகளைப் பற்றி வருத்தம் கொள்ளாதே. உன் உள்ளத்தில் இருக்கும் தீமைகளை மட்டும் எண்ணி வருத்தப்படு. உன்னை சீர்படுத்து, உன் உள்ளத்தை ஒழுங்குபடுத்து. பிறகு உள்ளேயும் வெளியேயும் தெய்வ சக்தியின் சுரூபத்தை உன்னால் காண முடியும்.
தன்னடக்கத்தை பழகாதவர், நடத்தையில் ஒழுங்கீனமானவர், மன நிம்மதியும் மன அமைதியும் பெறாதவர், சஞ்சலப்பட்டு மனதை கெடுத்துக் கொள்பவர், பக்தியை பழகாதவர், இவர்கள் அனைவரும் மிகப்பெரிய படிப்பாளியாக இருந்தாலும் தெய்வ சக்தியை நெருங்கவே முடியாது. பிறருக்கு தொண்டு செய்வதிலேயே எவருடைய உடல் அழிவடைகிறதோ அவரே உண்மையில் பாக்கியசாலி. அவரே தெய்வத்திற்கு மிகவும் நெருக்கமானவர் என்பதே உண்மை. நீ இப்போது உணரும் வலி உன்னை தேய்க்கும் கல் அல்ல, உன்னை மெருகேற்றும் கருவி என்பதை உணர்வாய். உறவுகளால் ஏற்பட்ட இந்த காயம் உனக்குள் ஒரு புதிய வலிமையையும் பக்குவத்தையும் தோற்றுவித்திருக்கிறது. நீ கடந்து வந்த பாதையை நினைத்துப் பார். நீ எத்தனையோ தடைகளை தாண்டி வந்திருக்கிறாய். இதுவும் அப்படித்தான். இந்த வேதனையும் உன்னை மேலும் உறுதியாக்கும். உன் மனதை தளரவிடாதே. உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கொள். மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக ஏங்காதே. நீ நீயாக இருப்பதே அழகு. உன் தனித்துவத்தை மதி. அப்போதுதான் உனக்குள் இருக்கும் பொக்கிஷத்தை நீ உணர்வாய். உனக்கு புதிய நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவுகள் உன்னை வந்தடைவார்கள். இந்த உலகம் அன்பும் கருணையும் நிறைந்த இடமாக உனக்கு மாறும். நீ உன் பார்வையை மாற்று. உன் இலக்குகளை நோக்கி தொடர்ந்து பயணி. எந்த காயங்களும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. உன் கனவுகள் உனக்காக காத்திருக்கின்றன. நீ அவற்றை நிச்சயம் அடைவாய். நான் உனக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கிறேன். நீ ஒரு பொன்னான எதிர்காலத்தை நோக்கிச் செல்கிறாய். உன் முயற்சிகள் வீண் போகாது. நீ சந்தோஷமாக இருப்பாய். இது சத்தியம். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. நீ தைரியமாக இரு பிள்ளையே. உன் இதயம் சுமக்கின்ற இந்த காயம் ஒரு கண்ணுக்கு தெரியாத தழும்பு. அது அவ்வப்போது உன்னை வலிக்கச் செய்யலாம். ஆனால் இந்த தழும்பு நீ கடந்து வந்த பாதையின் அடையாளம். நீ எவ்வளவு வலிமையானவன் என்பதன் சாட்சி. நீ மற்றவர்களுக்காக உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டியதில்லை. நீ நீயாக இருப்பதிலேயே அழகும் கம்பீரமும் இருக்கிறது. உன்னை ஏற்றுக்கொள்ளாத உறவுகளைப் பற்றி கவலைப்படாதே. உன்னை உண்மையாக நேசிப்பவர்கள் நீ எப்படி இருந்தாலும் உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். உன் மனதை ஒரு வெற்றுப் பலகையாக நினைக்காதே. அதில் நீ புதிய வண்ணங்களால் அழகான ஓவியங்களை வரையலாம். புதிய நட்புகள், புதிய ஆர்வங்கள், புதிய சந்தோஷங்கள் உனக்காக காத்திருக்கின்றன. உன் கடந்த காலத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். அதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட விஷயங்களை உன் எதிர்காலத்திற்கு பயன்படுத்து. அதே தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்யாதே. நீ புத்திசாலியாகவும் விவேகமாகவும் மாறுவதற்கு நீ செய்யும் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு உன்னை நீயே மெருகேற்று. உனக்குள் இருக்கும் ஆற்றலை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. நீ நினைத்ததை சாதிக்கும் வல்லமை உனக்குள் உண்டு. இப்பொழுது நீ எதிர்கொள்ளும் இந்த வேதனை உன்னை உன் இலக்கை நோக்கி மேலும் உத்வேகத்துடன் பயணிக்க வைக்கும். நான் உனக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் அருள்கிறேன். நீ விரைவில் உன் காயங்களை மறந்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவாய். உனக்கு என் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. நீ தைரியமாக முன்னேறி என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு புதிய நாளும் உனக்கான ஒரு பரிசு. நேற்று முடிந்து விட்டது, நாளை இன்னும் வரவில்லை. இன்று மட்டுமே உனக்கு சொந்தமானது. இந்த நொடியை நீ முழுமையாக வாழ். ஒவ்வொரு வினாடியும் ஒரு பொக்கிஷம் என்பதை உணர். உன் பார்வையை எப்போதும் உயர்வாக வை. உன் இலக்குகள் பெரியதாக இருக்கட்டும்.
நீ சிறிய விஷயங்களை மட்டுமே நினைத்தால் நீ சிறியதாகவே இருப்பாய். வானத்தை தொடும் அளவுக்கு உன் கனவுகளை விரிவுபடுத்து. அப்போதுதான் உன் முயற்சிகள் அதற்கு ஈடாக இருக்கும். உன் மனதை ஒரு அழகான பூந்தோட்டமாக வைத்துக்கொள். நல்ல எண்ணங்களை விதைகளாக போடு. அன்பு, கருணை, நம்பிக்கை போன்ற நீர் பாசனத்தால் அதை வளர்த்திடு. எதிர்மறை எண்ணங்களை களைகளைப் போல் அகற்றிவிடு. உன் மனம் எப்போதும் நறுமணம் வீசும். உன் தோல்விகளை நீ ஒருபோதும் முடிவாக நினைக்காதே. அவை ஒரு திருப்பம் மட்டுமே. விழுந்தால் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். இன்னும் வேகமாக எழுந்து ஓடு. உன் வெற்றி உனக்காகவே காத்திருக்கிறது. உன்னை சுற்றி இருக்கும் நல்ல மனிதர்களை அடையாளம் கண்டுகொள். உண்மையான நண்பர்கள் உனக்கு ஒரு பொக்கிஷம். அவர்கள் உன்னை நம்புவார்கள், உன்னை ஊக்கப்படுத்துவார்கள், உன் கஷ்டங்களில் உன்னுடன் நிற்பார்கள். அவர்களை நீ எப்போதும் மதி. உன் திறமைகளை நீ வெளிப்படுத்த ஒருபோதும் தயங்காதே. உனக்குள் ஒளிந்திருக்கும் ஆற்றல் அளவிட முடியாதது. நீ ஒரு பாடகனாக இருக்கலாம், ஒரு கவிஞனாக இருக்கலாம், ஒரு எழுத்தாளனாக இருக்கலாம், அல்லது வேறு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன் திறமையை இந்த உலகிற்கு காட்டு. அப்போதுதான் உன்னை இந்த உலகம் அறியும். உன் உடல் மொழியில் தன்னம்பிக்கை இருக்கட்டும். நிமிர்ந்து நில், நேராக பார், உறுதியாக பேசு. உன் உடல் மொழி உன் மனநிலையை பிரதிபலிக்கும். நீ தன்னம்பிக்கையுடன் இருந்தால்தான் உலகம் உன்னை நம்பும். உன் புன்னகையை ஒருபோதும் மறைக்காதே. ஒரு புன்னகை ஆயிரம் வார்த்தைகளுக்குச் சமம். அது மற்றவர்களின் மனதை சாந்தப்படுத்தும், உனக்கு நல்லுறவுகளை உருவாக்கும். உன் புன்னகையும் ஒரு தொற்று நோய் போலத்தான். அது எல்லோருக்கும் பரவட்டும். உன் உள்ளத்தில் இருக்கும் நன்றியுணர்வை நீ வெளிப்படுத்து. உனக்கு கிடைத்திருக்கும் சிறிய விஷயங்களுக்கு கூட நன்றி சொல். நன்றி செலுத்தும் மனம் எப்போதும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உன் வாழ்க்கையை நீ ஒரு சாகச பயணமாக பார். ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவங்களை தேடிச் செல். புதிய இடங்களை பார், புதிய மனிதர்களை சந்தி, புதிய விஷயங்களை கற்றுக்கொள். வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமான பயணம். அதை நீ முழுமையாக அனுபவி. எந்த சக்தியையும் மனிதனால் உண்டாக்க முடியாது. இருக்கின்ற ஒன்றை வேறு ஒன்றாக மாற்ற மட்டுமே மனிதனால் இயலும். ஒருபோதும் தலைக்கணம் மட்டும் உன்னிடம் இல்லாமல் பார்த்துக்கொள். பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒன்றுதான் உனக்கு கிடைத்திருக்கும் இந்த மனித பிறப்பு. இதில் உன்னுடைய தலையாய கடமை எல்லா உயிர்களின் மீதும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு காட்டுவது மட்டும்தான் என் பிள்ளையே. கடலில் தோன்றும் சிறு சிறு அலைகளைப் போலத்தான் இந்த உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும். அந்த கடல்தான் நான். கடல் இல்லாமல் அலைகள் தனியாக இருக்க முடியாது என்ற உண்மையை புரிந்து கொள் என் பிள்ளையே. இந்த உலகிலும் உன் மனதில் தோன்றும் கற்பனை உலகிலும் உள்ள சுகபோகங்களை அனுபவிப்பது பற்றிய எண்ணத்தை விட்டுவிட்டு என்னையும் உண்மையையும் மட்டுமே நீ நாட வேண்டும். பக்தி என்பது சாஸ்திரங்களிலும் கோயில்களிலும் இல்லை. அது உன் மனதில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். வெறும் சாஸ்திரங்களையும் வேதங்களையும் படித்து புலமை பெற்றிருப்பது மட்டும் பக்தியாகாது. மற்றவர்களிடத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு காட்டுவதுதான் என் மீது செலுத்தும் உண்மையான பக்தி என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உனக்கு ஒரு புதிய திறமையை கற்றுக் கொடுக்கும். கஷ்டங்கள் வரும்போது நீ பலவீனமாக நினைக்கலாம். ஆனால் நீ முன்பை விட வலிமையாக மாறுகிறாய் என்பதுதான் உண்மை.
நெருப்பிலிட்ட தங்கம் மேலும் ஜொலிப்பது போல சோதனைகள் உன்னை மேலும் பளபளக்கச் செய்யும். உன் உள்ளுணர்வின் குரலுக்கு செவி கொடு. இந்த உலகம் பலவிதமான சத்தங்களால் நிறைந்தது. ஆனால் உன் உள்ளுக்குள் ஒரு அமைதியான குரல் எப்போதும் உனக்கு சரியான வழியை காட்டும். அந்த மெல்லிய குரலை நீ கவனமாக கேள். அது உன்னை தவறான பாதையிலிருந்து காப்பாற்றும். நீ செய்யும் ஒவ்வொரு சிறிய நல்ல செயலும் இந்த உலகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நீ ஒருவருக்கு உதவும் போது, ஒரு புன்னகையை பரிசளிக்கும் போது, ஒரு நல்ல வார்த்தை சொல்லும் போது, நீ இந்த உலகத்தை மேலும் அழகான இடமாக மாற்றுகிறாய். உன் நல்ல செயல்களின் விளைவு பெரியதாக இருக்கும். உன் கற்பனை சக்தியை நீ ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதே. கனவுகள் தான் புதிய கண்டுபிடிப்புகளின் விதைகள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாற முடியும். உன் கற்பனைகளுக்கு எல்லைகள் இல்லை. வானமே உன் எல்லை. இயற்கையோடு ஒன்றிணைந்து இரு. மரங்களின் அமைதி, பறவைகளின் சுதந்திரம், நீரின் ஓட்டம் இவை உனக்கு ஒருவித அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இயற்கையோடு நீ நெருக்கமாக இருக்கும்போது நீ புத்துணர்ச்சி பெறுவாய். உன் தனித்துவத்தை நீ கொண்டாடு. இந்த உலகத்தில் உன்னைப் போல் யாரும் இல்லை. உன் திறமைகள், உன் எண்ணங்கள், உன் குணங்கள் எல்லாம் தனித்துவமானவை. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே உன்னை நீ ஏற்றுக்கொள். மற்றவர்களைப் போல் இருக்க முயற்சிக்காதே. உன் தவறுகளிலிருந்து நீ கற்றுக்கொள். தவறு செய்வது மனித இயல்பு. ஆனால் அந்த தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மீண்டும் அதை சரி செய்யாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய தவறு. உன் தவறுகள் உனக்கு ஒரு சிறந்த ஆசிரியர். உன் மனதை எப்போதும் திறந்த நிலையில் வைத்திரு. புதிய யோசனைகளையும் புதிய வாய்ப்புகளையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. மூடிய கதவுகள் திறக்கப்படலாம். நீ நம்பிக்கையுடன் காத்திரு. உன் இலக்குகளை நோக்கி நீ தொடர்ந்து நடைபோடு. வாழ்க்கையில் தடைகள் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். சிலவற்றில் தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் உன் இலக்கை நீ விட்டுவிடாதே. விடாமுயற்சி உனக்கு வெற்றியை தரும். ஒரு நாள் நீ உன் இலக்கை அடைவாய். உன் வாழ்க்கையை நீ முழுமையாக வாழ். ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழ். கவலைகளையும் துக்கங்களையும் தள்ளி வை. வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம். அதை நீ சந்தோஷமாக கொண்டாடு. தெய்வ சக்திகளைப் பற்றிய பலவிதமான கருத்துக்களை பொருட்படுத்த வேண்டாம். சித்தாந்தங்களை விவாதித்துக் கொண்டிருப்பதால் ஒரு நன்மையும் ஏற்படப் போவதில்லை. மற்றவர்களுக்கு நன்மைகளைச் செய்து நல்லவனாக வாழ்வதே தெய்வ சக்தியை உணர்வதற்கும் தெய்வ சக்தியை அடைவதற்கும் ஒரே வழி. உடலாலும் மனதாலும் ஒருவன் தூய்மையாக இல்லாமல் கோவிலுக்கு வந்து தெய்வத்தை வழிபடுவது என்பது சிறிதளவும் பயனில்லாதது. புற வழிபாடு என்பது அக வழிபாட்டின் அடையாளம் மட்டுமே. அக வழிபாடும் தூய்மையும் தான் உண்மையான பக்தி கொண்டவர்களின் அடையாளம். தூய்மையற்ற உள்ளத்துடன் கோவிலுக்கு செல்கின்ற ஒருவன் ஏற்கனவே இருக்கின்ற தன் பாவங்களுடன் மேலும் ஒன்றை சேர்த்துக் கொள்கிறான் என்பதே உண்மை. கோயில் என்பது புனித தன்மையாலும் தெய்வ சக்தியாலும் நிரம்பியிருக்கும் ஒரு இடம். சாதாரண இடங்களில் செய்யப்படும் பாவங்களை எளிதாக நீக்கிக் கொள்ள முடியும். ஆனால் புனித தலங்களில் செய்யப்படும் பாவங்களை நீக்கவே முடியாது என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. நேற்று நடந்ததை மறந்துவிடு. இன்று ஒரு புதிய தொடக்கம். இந்த நாளை நீ எப்படி வேண்டுமானாலும் வடிவமைக்கலாம். உன் கையில் வண்ணங்கள் இருக்கின்றன. உன் விருப்பப்படி வண்ணமயமாக உன் வாழ்க்கையை நீயே வரைந்து கொள்.
உன்னை சுற்றி இருக்கும் அழகை நீ ரசிக்க கற்றுக்கொள். சூரிய உதயம் ஒரு அதிசயம், பறவைகளின் கீதம் ஒரு ஆனந்தம், மலர்களின் மணம் ஒரு மகிழ்ச்சி. இந்த சிறிய விஷயங்களில் கூட பெரிய சந்தோஷம் ஒளிந்திருக்கிறது. உன் கண்களை திறந்து பார், உன் மனதை திறந்து கேள். உன் பலவீனங்களை நீ குறைபாடுகளாக நினைக்காதே. அவை உனக்கு தனித்துவத்தை கொடுப்பவை. ஒவ்வொருவருக்கும் நிறைகளும் குறைகளும் உண்டு. உன் நிறைகளை நீ கொண்டாடு, உன் குறைகளை நீ சரி செய். நீ இதுவரை சாதித்ததை நினைத்து பெருமைகொள். நீ கடந்து வந்த பாதையை திரும்பிப்பார். எத்தனை தடைகளை தாண்டி நீ இங்கே வந்திருக்கிறாய் என்று உனக்கே தெரியும். உனக்குள் இருக்கும் அந்த உறுதியை நீ எப்போதும் நினைவில் கொள். புதிய இலக்குகளை நிர்ணயி. கனவு காணுவதற்கு ஒருபோதும் பயப்படாதே. உன் கனவுகள் உனக்கு வழிகாட்டும் தீபங்கள். அவற்றை நோக்கி நீ தொடர்ந்து முயற்சி செய். ஒரு நாள் நீ உன் இலக்கை நிச்சயம் அடைவாய். உன்னை ஊக்குவிக்கும் நண்பர்களுடன் மட்டுமிரு. நேர்மறையான எண்ணங்கள் கொண்டவர்களுடன் மட்டும் பழகு. அவர்களின் உற்சாகம் உனக்கும் தொற்றிக்கொள்ளும். எதிர்மறையான எண்ணங்கள் கொண்டவர்களிடமிருந்து எப்போதும் விலகியே இரு. அவர்கள் உன் மனதை சோர்வடையச் செய்வார்கள். உன் உடல்தான் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் மிகப்பெரிய கொடை என்பதை உணர்ந்து அதற்கு நாள்தோறும் நன்றி செலுத்து. உன் ஆரோக்கியத்தை கவனி. நீ ஆரோக்கியமாக இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். எல்லோருக்குள்ளும் ஒரு குழந்தை இருக்கிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் குழந்தையை எப்போதும் உயிர்ப்புடன் வைத்திரு. விளையாடு, சிரி, சந்தோஷமாக இரு. அப்போதுதான் கவலைகள் உன்னை நெருங்காது. இந்த உலகம் உனக்கானது. இதில் நீ சுதந்திரமாக உலாவலாம். உன் திறமைகளை வெளிப்படுத்து. உன் எண்ணங்களை தைரியமாக சொல். எப்பொழுதும் நன்றி உணர்வுடன் இரு. உனக்கு கிடைத்திருக்கும் எல்லாவற்றிற்கும் நன்றி சொல். நன்றி செலுத்தும் மனம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே. இந்த நேர்மறையான எண்ணங்கள் உன் மனதை நிரப்பட்டும். நீ எப்போதும் சந்தோஷமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ தைரியமாக முன்னேறு. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என் செல்லமே. இனி நீ எதற்குமே கலங்காதே. உன் நல்ல சிந்தனைகளும் செயல்களும் இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்லவற்றையே கொண்டு வரும் என் தங்கமே.